வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் நேற்று கொழும்புலேருந்து மாத்தளைக்கு வந்துட்டுருக்குறோம். பார்த்திங்கன்னா வர வழியில் இவ்வளோ டூரியன் பழம் விற்றுட்ருக்குறாங்க, டூரியனும் ரம்புட்டான். சரி, இது வந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்டோம், அத்தை நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு சின்ன பழமாக பார்த்து சரி அவங்களுக்கு வாங்கிட்டு போகலாமேன்னு நாங்கள் வாங்கினோம். அங்கேயே கட் பண்ணி கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா இதோட ஸ்மெல்லு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒரு மாதிரி. இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து சுகரும் பட்டரும் போட்டு மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். ஸ்மெல் வந்து ஒரு கெட்டு போன ஸ்மெல் மாதிரி, வெங்காயம் பூண்டெல்லாம் இடித்து பச்சையாக சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்காது, அந்த ஸ்மெல் அப்படி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு நாங்கள் எப்படி இருக்கோன்னு எங்களுக்கு தெரியாது, டேஸ்ட் பண்ணது இல்லை. அத்தை நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க.